புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அம்மா ஆட்சியில மிக்சி கிரைண்டர் ஃபேன் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்மா, தாலிக்கு தங்கம் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். கரெக்டா? மிக்சி கிரைண்டர் ஃபேன் ஆள் பார்த்து கொடுத்தோமா, லேப்டாப் ஆள் பார்த்து கொடுத்தோமா, தாலிக்கு தங்கம் ஆள் பார்த்து கொடுத்தோமா, கல்யாண காசு ஆள் பார்த்து கொடுத்தோமா, கல்யாணம் பண்ண ஆளுக்கெல்லாம் கல்யாண காசு கொடுத்தோம். அவ்வளவுதான் சப்ஜெக்ட். இதுதான் பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனைனா, ஆனா கல்யாண காசு அம்மா கொடுத்தாங்க. அம்மா எவ்வளவு பவுன் கொடுத்தாங்கம்மா? அம்மா எவ்வளவு பவுன் கொடுத்தாங்க? அரை பவுன். நல்லா சொல்லுங்க. அம்மா கொடுத்தது 50,000 பணமும் அரை பவுனும். அம்மாக்கு அப்புறம் யார் முதலமைச்சரா வந்தா? எங்க ஐயா எடப்பாடியார் வந்தாரு. எடப்பாடியார் வந்து அரை பவுனை எவ்வளவா கொடுத்தாரு? எவ்வளவா கொடுத்தாரு? ஒரு பவுனா கொடுத்த தங்க தலைவர் அப்படின்னு எடப்பாடியார். உண்டா இல்லையா? ரைட்டு. அம்மா அரை பவுனு, எடப்பாடியார் ஒரு பவுனு. அடுத்து ஸ்டாலின் வந்தாரா? ஆனா எவ்வளவு நான் கொடுக்கணும்? ஆனா எவ்வளவு நான் கொடுக்கணும்? அட 2 பவுனு. சரி வேணாண்ணா. அண்ணா இளங்கோண்ணா ஒரு 1.5 பவுனு. ஜெயகாந்தன் ஏக்கா சொல்லுங்க. 1 கிராமா? அது கூட இல்லையா? முடிஞ்சு முடிஞ்சுன்னா அட பவுனு தான் வேணாம், இந்த வெள்ளியாவது கொடுக்கலாமான்னு கேட்கிறாரு இவரு. ஒண்ணுமே இல்லை. இது ஏன்னா நான் சொல்றது கரெக்டா தப்பா? முதல்ல சொசைட்டில அரிசியை போட சொல்லன்ற, சொசைட்டில தங்கத்தை உடனே சொசைட்டில அரிசியை போட சொன்ன. அவர் என்னென்ன சொல்றாரு? நீ என்ன சொல்ற? டாஸ்மாக்ல இருக்கிறது அதுல 1000 கோடி ஊழல்னா அவர் சொல்றாரு டாஸ்மாகே கரெக்டா கட்டிங் இல்லாம கொடுங்கன்றாரு. அது 1000, ஆனா அதுலதான் 5 ரூபா 10 வாங்கி 1000 கோடி ஊழலாச்சு. அதுக்கு ஒரு கேஸ் ஆகி போச்சு. ஆனா இப்ப எல்லா செக்டாரும் இப்ப என்ன புரியுது? அட டாஸ்மாக்ல உனக்கு நிம்மதி இல்லை, தாலிக்கு தங்கத்துல தாலிக்க தங்கமும் இல்லை, தாலிக்க தக்காளியும் இல்லை. உண்டா இல்லையாக்கா? அக்கா சொல்லுது தாலிக்கு தங்கம் இல்லை, தாலிக்க தக்காளி இல்லை, வேற என்னமோ சொன்னியாக்கா ஒரு டைலாக்கு, தாலிக்க எண்ணெய் இல்லையா? முடிஞ்சு கதை. அவர் சொல்றாரு சொசைட்டில மொத்த பிரச்சனை அப்படியே இப்ப இந்த கங்கை வழியில மக்கள் பொங்கி போயிருக்கிறாங்க. பொங்கல் இங்க பொங்கலை, ஆனா மக்கள் பொங்கியிருக்கிறாங்க.
இந்த பொங்கல் அக்கா எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தான் பொங்கல் இனிக்கும். கரும்பும் வரும், சர்க்கரையும் வரும், முந்திரியும் வரும், திராட்சையும் வரும், பணமும் வரும், தங்க காசும் வரும், தங்கமும் வரும், எல்லாம் வரும். சரபங்க ஆற்றுல நீரும் வரும். 100 ஏரியை நிரப்புவார் அண்ணன் எடப்பாடியார். ஆத்தூர்ல இங்கே கங்கவள்ளி தொகுதியில் 1000 கோடிக்கு இங்கே கால்நடை பண்ணை அண்ணன் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, இங்கே காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை கொடுப்பார், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொடுப்பார், குடிமராமத்து நாயகனாய் குடிமராமத்து எல்லா திட்டங்களையும் கொடுத்த தலைவர். என்ன கொடுத்தார், ஏது கொடுத்தார் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுத்தார், பொருளும் கொடுத்தார், போதாது போதாது என்றால் இன்னமும் கொடுத்தார், இவையும் போதாது என்றால் அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர்தான் எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லக்கூடிய அளவிற்கு அள்ளி அள்ளி கொடுத்த மகராசி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? கொடுப்பாரா இல்லையா? மகராசன் எப்ப வரணும் கேட்டு புரட்சி தமிழருடைய எழுச்சி. ஏம்மா, நான் டிவியில பார்த்தேன்.